ஓகே, வில்லேஜ் டிப்ஸ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஸ்பேல, அதாவது ரொம்ப கம்மியாகவே வச்சுக்காங்க. வச்சுக்கிட்டு ஒரு ஐந்து ஐந்து பாருங்கள் புளியங்கொட்டை எடுத்துருக்கிறோம். இதுதாங்க அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்த மருத்துவ குணங்கள் எல்லாமே இதில் இருக்குது. அதே மாதிரி இது இன்னும் மருத்துவ குணங்கள் என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது இதை நம்ம டெய்லியும், அதாவது இந்த மாதிரி வறுத்து அதை அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டு, அதாவது காலையில் இந்த மாதிரி செஞ்சு தண்ணியில் ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சதுக்கு அப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி இதை எடுத்து அந்த தொல்லியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இதனுடைய மருத்துவ குணங்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை வறுத்து அதுக்கப்புறம் நல்லா இதை இடித்து தோலை எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு பொடியாக அரைச்சி எடுத்துக்காங்க. கொஞ்சம் அதிகமாக கூட அரைச்சி எடுத்துக்காங்க. இப்படி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டு பாலில் காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து சாப்பிடுங்க. பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுடைய உடலுக்கு மூட்டு வலி பிரச்சனை என்பது ஆயுசுக்கும் இருக்கவே இருக்காதுங்க. அதாவது முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாவே பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரி வலிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. மூட்டு வலி சரியாகும். ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடலில் சீராக இருக்கணும்னா இந்த புளியங்கொட்டை அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம், நல்லாவே வேலை செய்யும். மேலும் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து புளியங்கொட்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி வெளியேறிடும். அதே மாதிரி இது ஒரு சிறுநீர் பெருக்கியாகவும் விளங்குதுங்க. சுரேஷ் அவர்கள் ஹாய் ப்ரோ, நீங்கள் தான் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சிறுநீர் அதாவது சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள் மற்றும் சிறுநீரக கற்களையுமே முழுமையாக கரைக்கக்கூடியது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக கரைச்சி வெளியேற்றக்கூடியது. வயிற்று பிரச்சனைகள், அதாவது வயிற்றில் கேஸ் தங்குவது, வயிற்றுப்போக்கு, அதே மாதிரி வயிற்று புண்கள், இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்கும். மேலும் இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது. சர்க்கரை வியாதி உள்ளவங்களாம் கண்டிப்பாக இது சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதி முழுமையாக கட்டுக்குள் வரும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா விந்து உற்பத்தி என்பதை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நூற்றி ஐம்பது பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் மட்டும்தான் லைக் பண்ணிருக்கிறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. அதே மாதிரி தானாக ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தூக்கத்தில் விந்து வெளியேறும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்றதுனால சொல்லுங்கள் சுரேஷ், என்ன சந்தேகம்? இந்த பிரச்சனை இருக்கிறதுனால வெந்து வெளியேறக்கூடிய பிரச்சனை இருந்தாவே உடல் ரொம்ப பலவீனமாயிடும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் கன்னங்களெல்லாம் ஒட்டி போய் பொலிவு இல்லாமல் இருப்பாங்க. இவங்களெல்லாம் சாப்பிட்றதுனால நைட்டில் வெந்து வெளியேறக்கூடிய பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. அதே மாதிரி சிறுநீர் கடுப்பு, நீர் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் சூட்டை மெயினாக தணிக்கக்கூடியதுங்க. உடல் சூடு இருந்தாலே நம்ம உடலுக்கு பலவிதமான பிரச்சனைகள் என்பது வரும். இந்த உடல் சூட்டை முழுமையாக தணிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. மேலும் இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் எழுச்சி, அதாவது விரைப்புத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மேலும் நம்மளுடைய ஆண்மை விருத்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஏராளமான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. நல்லா வறுபட்டுருச்சா? ம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வச்சு கூட வறுத்துக்காங்க. கொஞ்சம் நல்லா வறுக்கணும். ஒரு ஐந்து மட்டும் போதுங்க. பாருங்கள், நல்லா வாசனை வருது. இப்போதான் வாசனை வருது. நல்லா இது வறுபட்டாலே போதுங்க, நல்லா வாசனை வந்துடும். அந்த வாசம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அப்படியே ஊற வைக்க வேண்டியது தான். மேலும் இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடல் பலத்தையும் அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டு வறுபட்டுச்சு, நல்லா வறுத்தாச்சு பாருங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இதை எடுத்து இப்போ தண்ணியில் ஊற வச்சிடலாம். ம் ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு
அப்பா அப்போ அப்பா, அது என்னப்பா பாத்தியா?
ஏ
ம் வந்து மிதிக்குது. ம் என்ன உன் கள்ள கொட்டியா? ம்.
இப்போ பாருங்க, நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றிக்காங்க. தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா இதை ஊற வச்சிருங்க. காலையில் செஞ்சுட்டு அப்படியே வச்சிருங்க, போதும். பிறகு நைட் ஃபுல்லாக அப்படியே ப பகல் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த தோலை மட்டும் நீக்கிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கிராம்பு பற்றி வீடியோ போட்டிங்களே, அதில் அந்த கிராம்பு தண்ணி பகல் மட்டும்தான் குடிக்கணுமா, இல்லை இதை இரவு வேளையிலையும் குடிக்கலாமா? குடிக்கலாங்க, இரவு நேரத்தில் குடிக்கலாம். காலையில் நேரத்தில் சாப்பிட்ற சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிங்க. ஏன்னா கொஞ்சம் வயிற்று எரிச்சல் ஏற்படும். ஏன்னா வயிறு அல்சர் இருக்கிறவங்களாம் காலை வெறும் வயிற்றுல சாப்பிட முடியாது. நைட் டைமில் சாப்பிட்லாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அல்சர் பிரச்சனை இருந்தாலுமே நைட் டைமில் சாப்பிடும்போது அது பாதிப்பு ஏற்படுத்தாது. சரி, ஓகே, இந்த டாபிக்குள்ள வரலாம். இந்த மாதிரி டெய்லி நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய ஆண்மை என்பது அதிகரிக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை குறைபாடு தான் ரொம்ப பேர்த்துக்கு இருக்குது. விரைப்புத்தன்மை பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நூறு பர்சன்ட் அடித்து சொல்கிறேன். இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி விந்து கட்டியாகும், ரொம்ப சீக்கிரமாகவே அதுவும் கட்டியாகுங்க. நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு கூட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்து இதை தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் காலையில் நல்லா சுண்டை காய்ச்சி நாட்டு பசும்பால் ஒரு டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிங்க. காலை இரவு இப்படி இரண்டு வேளையும் நீங்கள் டெய்லி சாப்பிடுங்க. ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய உடலில் அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக நிகழும். நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க, சத்தியமாக சொல்கிறேன். இது நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. சாதாரணமாக நினைக்கக்கூடிய பொருளே இது இல்லை. அதனால் நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்தது. சைடு எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதில் கிடைக்கவே கிடையவே கிடையாது. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுரேஷ் அண்ணா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டவுட் கேட்டார், ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோ லைவ் போட முடியல, கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன், அதனால் வீடியோ லைவ் போட முடியல. இதுக்கு மேலே லைவ் கண்டினியூவாக கண்டிப்பாக வரும், பாருங்கள். அதே மாதிரி காலையில் டைம்லேயும் முடிஞ்ச அளவுக்கு லைவ் போடுறோம் பாருங்கள். சரி, நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் ஊறின உடனே அந்த தொல்லியெல்லாம் அப்படியே அதே ரிமூவ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் கா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஊறிச்சுன்னா நல்லா எல்லாம் வந்துடும். அந்த தொல்லி மட்டும் நீக்கிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இது ஒன்றும் பெரிய வேலை எதுவுமே கிடையாது. இது மட்டும்தான் வறுக்கிறது வேலை ஒன்று மட்டும்தானே தவிர வேறு எந்த ஒரு வேலையும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, நன்றி.
Bye.